இன்றைய வேத வாசிப்பு ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை. பேல் பணியும் நேபோ குனியும் அவைகளின் விக்கிரகங்கள் காட்டு மிருகங்களுக்கும் நாட்டு மிருகங்களுக்கும் சுமையாகும். நீங்கள் சுமந்த சுமைகள் இளைத்து போன மிருகங்களுக்கு பாரமாயிருக்கும். அவைகள் ஏகமாய் குனிந்து பணியும் சுமைகளை அவைகள் தப்புவிக்க மாட்டாது. அவைகள் தாமே சிறைப்பட்டு போகும். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன். நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். யாருக்கு என்னை சாயலும் சமமுமாக்கி யாருக்கு நான் ஒப்பாகும்படிக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? பையில் இருக்கிற பொன்னை கொட்டி வெள்ளியை தராசில் நிறுத்தி தட்டானுடனே கூலி பொறித்து கொள்ளுகிறார்கள். அவன் ஒரு தெய்வத்தை உண்டாக்குகிறான். அதை வணங்கி பணிந்து கொள்ளுகிறார்கள். அதை தோளின் மேல் எடுத்து அதை சுமந்து அதை அதன் ஸ்தானத்திலே வைக்கிறார்கள். அங்கே அது நிற்கும், தன் இடத்தை விட்டு அசையாது. ஒருவன் அதை நோக்கி கூப்பிட்டால் அது மறு உத்தரவு கொடுக்கிறதும் இல்லை, அவன் இக்கட்டை நீக்கி அவனை ரட்சிக்கிறதும் இல்லை. இதை நினைத்து புருஷராய் இருங்கள். பாதகரே, இதை மனதில் வையுங்கள். முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை. அந்தத்தில் உள்ளவைகளும் ஆதி முதற்கொண்டு இன்னும் செய்யப்படாதவைகளும் பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலை நிற்கும். எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். இன்றைய நற்செய்தி. அன்பால் சுமக்கப்படுதல். என் நான்கு வயது பேரன் என் மடியில் அமர்ந்து என் வழுக்கை தலையை மெல்ல தட்டியவாறே ஏதோ ஆராய்ந்தான். தாத்தா, உங்கள் முடிக்கு என்ன ஆனது என கேட்டான். நான் சிரித்தவாறே, ஓ அதுவா, காலப்போக்கில் அது கொட்டி விட்டது என்றேன். எதையோ சிந்தித்தவனாய், அது பரவாயில்லை, நான் என் முடியில் கொஞ்சத்தை உங்களுக்கு தருகிறேன் என்றான். அவன் மனதுருக்கத்தை எண்ணி புன்னகைத்தவாறே அவனை இறுக்கி அணைத்தேன். அந்த சந்தோஷ தருவாயில் அவன் என் மேல் கொண்ட அன்பை தேவனின் தன்னலமில்லா உதாரத்துவமான அன்பின் பிரதிபலிப்பாக யோசிக்க ஆரம்பித்தேன்.
ஜி கே செஸ்டர்டன், நாம் பாவம் செய்து வயது சென்றவர்களானோம், ஆனால் நம் தகப்பன் நம்மை விட இளமையாகவே இருக்கிறார் என்று எழுதுகிறார். இதன் பொருள் நீண்ட ஆயுசுள்ளவர் பாவத்தினால் கரைப்படாமல் இருக்கிறார் என்கிறார். தேவன் காலங்களுக்கு அப்பாற்பட்டவர். மேலும் தடுமாற்றம் இல்லாத நிலையான அன்பினால் நம்மை நேசிக்கிறவர். உங்கள் முதிர் வயது உள்ள வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஆறில் தம் ஜனங்களுக்கு அவர் அருளிய வாக்கை நிறைவேற்ற அவர் போதுமானவரும் பூரண சித்தமுள்ளவராகவும் உள்ளார். ஐந்து வசனங்கள் தள்ளி அவர் நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை என விளக்குகிறார். இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பவர் நம்மை மிகவும் ஆழமாக நேசிக்கிறார். எனவே கடைசி எல்லையான சிலுவை மரணம் வரை சென்று நம் பாவத்தின் முழு சுமையையும் சுமந்தார். இதனால் நாம் அவரிடமாய் திரும்பி நம் பாரங்கள் நீங்கி அவரை சதா காலமும் நன்றியோடு ஆராதிக்கலாம்.